நான் உங்களுக்கு சொல்ல வேண்டியவை இன்னும் பல உள்ளன. எல்லாவற்றையும் கூறினால் உங்களால் தாங்க இயலாது. தூய ஆவியானவர் உங்களுக்கு எல்லாவற்றையும் சொல்லி வழிநடத்தி காண்பிப்பார். இந்த வார்த்தைகளை இயேசு உங்களிடம் என்னிடம் இப்பொழுது கூறுகிறார் என்று வைத்துக்கொள்வோம். நம்முடைய வாழ்வு நமக்கு தெரியும், இயேசு என்ன விரும்புகிறார் என்று நமக்கு தெரியும், இயேசுனுடைய போதனைகள் தெரியும். ஆனால் இன்னும் நிறைய இருக்கிறது. இன்னும் வாழும் சொச்ச நாட்களிலே கடவுளுடைய விருப்பம் எது, இயேசு நம்மை எதற்காக அழைத்திருக்கிறார், எப்படி வாழ விரும்புகிறார், நாம் எப்படி வாழ்ந்தால் கடவுளுடைய பிள்ளையாக இருக்க முடியும்? கேட்போம், பெற்றுக்கொள்வோம். கடவுளை நம்புவோம், இயேசுவிடம் சரணடைவோம், தூய ஆவியானவர் வழிநடத்தலை பெற்றுக்கொள்வோம். திருத்தூதர் பணிகள் நூலிலிருந்து முதல் வாசகத்தை கேட்டுக்கொண்டே இருக்கிறோம். எந்த சூழலிலும் தூய ஆவியானவர் வழிநடத்தை நம்பி பவுல் ஏத்தன்ஸ் நகர மக்களுக்கு அவர்களுக்கு ஏற்றால் போல் போதித்ததை இன்றைய வாசிக்க கேட்டோம். கடவுளை நம்புகிறவர்களுக்கு கடவுளுடைய வழிநடத்தல் நிச்சயம். அது கடவுளுடைய விருப்பத்தை நிறைவேற்றவும் உதவி செய்யும். நமக்கு கடவுள் என்ன சொல்ல விரும்புகிறார், நாம் எதை செய்கிறோம், சரணடைகிறோமா, ஆவியானவருடைய வழிநடத்தலை கேட்கிறோமா? யோசித்து பார்ப்போம். இறைவன் என்னென்னும் வாழ்த்து பெறுவாராக.